ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சப்பாத்தி மாவு எப்படி பிசைகிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு பவுலில் ஒரு கப்பு நிறைய நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் சீனி போட்டிருக்கேன். சர்க்கரை இருக்கு இல்லையா, அது நீங்கள் வந்து இனிப்பு ரொம்ப அதிகமாக தெரியும் அப்படின்னா நீங்கள் அரை டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். இது காரமான சைடிஷ்க்கு சூப்பராக இருக்கும். அதனால் நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன் சர்க்கரை. அப்புறமா வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டுக்குங்க. அப்புறம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் விட்டுக்குங்க. தேங்காய் எண்ணெய் நான் விட்டுருக்கேன், உங்களுக்கு எந்த ஆயில் வேணுமோ நீங்கள் விட்டுக்குங்க. அப்புறமா ஒரு கப்பு நம்ம கோதுமை மாவு எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு எனக்கு அரை கப்பு எனக்கு வந்து சுடுவெண்ணி கரெக்டாக இருந்துச்சு. அந்த மாதிரி விட்டுக்குங்க. சுடுவெண்ணியில் தான் நம்ம வந்து தண்ணியை சுட வச்சு மிதமான சூட்டில் இருக்கும்போது அதை போட்டு தான் பிசையணும். இந்த சப்பாத்தி மறுநாள் கூட ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதை ரொட்டியாகவும் நம்ம தட்டிக்கலாம், சப்பாத்தியாகவும் போட்டுக்கலாம். ரெண்டும் நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு ரஃப்பாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம பால்ஸ் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு உருண்டை பிடிச்சிக்கோங்க. எனக்கு நான் போட்டிருந்த அந்த ஒரு கப் மாவில் கரெக்டாக எனக்கு 9 உருண்டை வந்துச்சுன்னு நினைக்கிறேன். நான் ஒரு 6 இதை சப்பாத்தியாக தட்டிக்கிட்டு 3 இது கோதுமை ரொட்டியாக போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். அப்புறமா சப்பாத்திக்கெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு சப்பாத்தி தட்டுறதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், மாவு எடுத்திருக்கேன். ஒரு உருண்டை எடுத்து மாவில் டிப் பண்ணி இந்த மாதிரி சப்பாத்தி தேய்ச்சிக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த மாவு. சப்பாத்தியும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த அளவு நான் நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். எல்லா உருண்டைகளையும் இந்த மாதிரி சப்பாத்தி தேய்ச்சி எடுத்தாச்சு. மாவு போட்டு தேய்ச்சி எடுத்து போட்டால் ஒன்று மேலே ஒன்று ஒட்டாது. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாச்சு. மீதி இருக்கிற 3 உருண்டையை நம்ம ரொட்டி மாதிரி செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு உருண்டையும் நான் எண்ணெயும் எடுத்து வச்சுருக்கேன். அது மாவு போட்டு போட்டோம் இல்லையா சப்பாத்தி, இதுக்கு வந்து எண்ணெய் போட்டு போட்டால் தான் சூப்பராக இருக்கும், லேயர் வரும். இந்த மாதிரி எண்ணெய் தொட்டு தொட்டு இந்த மாதிரி தேய்ச்சிக்கணும். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு 4 சைடு மடக்கி விட்டுருங்க. இந்த மடக்கிறேன் இல்லையா, இந்த மாதிரி மடக்கி எடுத்துக்கோங்க. ஒரே மாவு பிசைஞ்சு நம்ம ரொட்டியும் செஞ்சாச்சு, சப்பாத்தியும் செஞ்சாச்சு. ரெண்டுமே ரொம்ப சாஃப்டாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சர்க்கரை வச்சு கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாஃப்டாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி 3 உருண்டையும் தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன்.
தெரியுதா உங்களுக்கு? ரெண்டு சைடும் இப்படி மடக்கிட்டு அதுக்கப்புறமா மீதி இருக்கிற ரெண்டு சைடும் இந்த மாதிரி மடக்கி எடுத்துட்டோன்னா இந்த இது வந்துடும். இந்த சைஸ்க்கு நம்மளுக்கு வந்துடும். இப்போ இதையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு நைஸாக வேணுமோ அந்த அளவு தேய்ச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் மொத்தமாக எடுத்திருக்கேன், அப்போ தான் ரொட்டி நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே தேய்ச்சா ரொம்ப லேசாயிரும். அந்த லேயர் நம்ம சுட்டு எடுத்ததுக்கப்புறமா அந்த லேயர் நல்லா இதாக தெரியும் நம்மளுக்கு பாருங்கள். இதை எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கல் சூடானதும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன இதே அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வந்து சப்பாத்தியாக இருந்தாலும் ரொட்டியாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நம்ம பூரி நம்ம செய்ய போகிறோன்னா இதை விட கொஞ்சம் கெட்டியாக மாவு பிசைஞ்சுக்கணும். இவ்வளோ சுடுவெண்ணி நம்ம ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அவ்வளோ சாஃப்டாக இருந்தால் பூரி வந்து நம்மளுக்கு உப்பெல்லாம் வராது, எண்ணெய் குடிக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்து சப்பாத்தி ரொட்டி அந்த மாதிரி ரெண்டுக்குமே இந்த மாவு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் விட்டு சுட்டு எடுத்திங்கன்னா நம்ம இந்த இதுக்கு மடக்கு போட்டோம் இல்லையா, அதுக்கு ஒவ்வொரு சைடு போடும்போதுமே நம்ம எண்ணெய் தேய்ச்சி போட்டோம்னா அந்த லேயர் நல்லா கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். நான் தேங்காய் எண்ணெயில் சுட்டு எடுத்திருக்கேன். சூப்பராக வாசமாக இருக்கும். நீங்கள் வந்து குக்கிங் ஆயிலில் தான் யூஸ் பண்ணுவீங்கன்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு தடவை தேங்காய் எண்ணெயில் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் மறுநாள் வச்சு எடுத்தால் கூட அவ்வளோ சாஃப்டாட்டு அந்த இது மாறாமல் நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரி இருக்கும். இப்போ சப்பாத்தி போட்டுக்கலாம். இது வந்து எண்ணெய் இல்லாமல் போட்டு காமிச்சிருக்கேன். நான் எனக்கு 2 எண்ணெய் இல்லாமல் எடுத்துகிட்டு மீதியில் எண்ணெய் போட்டு போட்டிருக்கேன். சப்பாத்தியுமே அவ்வளோ சாஃப்டாக வரும். எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலுமே ரொம்ப ஈஸியாட்டு ஒரு 5 மினிட்ஸ்லேயே இந்த மாதிரி நம்மளுக்கு மாவு ரெடியாயிரும். நம்ம ரொம்ப கை வலிக்காது. அதுமாதிரி கை வலிக்க வலிக்க பண்ணணும்னு அவசியம் இல்லை. மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும்னு லைட்டாக இப்போ ஒரு 5 நிமிஷம் லைட்டாக கையை வச்சு மிதமாக நம்ம புத்தி கொடுத்தாலே மாவு நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துடும். ஏன்னா நம்ம சுடுவெண்ணி ஊற்றிருக்கோம், தயிர் ஊற்றிருக்கோம் இல்லையா, ரொம்ப சாஃப்டாக வரும் சப்பாத்தி. இப்போ பாருங்கள், ஆயில் விட்டு போட்டிருக்கேன் பாருங்கள் சப்பாத்தி. தேங்காய் எண்ணெயில் தான் நான் சுடுவேன், சூப்பராக இருக்கும்.
நீங்களும் ஒரு டைம் தேங்காய் எண்ணெயில் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் புகையிற மாதிரி இருக்கும், ஆனால் அந்த வீட்டில் கொஞ்சம் புகை அடிக்கிற மாதிரி இருக்குமே தவிர மற்றபடி சப்பாத்தி டேஸ்ட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. பார்த்தீங்களா, இந்த மாதிரி நைஸ் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி சூடான சூப்பரான காரசாரமாக இறால் கிரேவியோடி செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த ரொட்டி இந்த சப்பாத்தியில் லைட்டாக ஒரு இனிப்பு தெரியும் நம்மளுக்கு. இந்த இறால் கிரேவி நல்லா காரம் பெப்பர்லாம் போட்டு காரம் தூக்கலாக செஞ்சுருக்கேன். இதோட ரெசிபி, இறால் கிரேவியோட ரெசிபியும் நம்ம வந்து சேனலில் போட்டிருக்கோம், நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். Okay friends, bye, thank you.